வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? சாச்சனாவை டாடி காப்பாற்றுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி. அதே போல் Bigg Boss Tamil voting results and Bigg Boss voting ரிசல்ட்ஸோட status, official ஓட்டிங்கோட results நேற்று நைட் நம்ம சொல்லியிருந்தோம். பட் இருந்தாலும் தனியாக ஒரு வீடியோ போடணும் அப்படிங்கிறதுக்காக தான், அது ஒரு ரெக்கார்டட் வீடியோவாக போடணுங்கிறதுக்காக. ஓகே, Sachana வந்து கிட்டத்தட்ட ஓட்டிங்கில் கீழே இருக்காங்க, அஃபிஷியல் ஓட்டிங்லேயும் சரி அன்அஃபிஷியல் ஓட்டிங்லேயும் சரி. டாடி வந்து அவங்கள காப்பாற்றுவாரா, விஜய் சேதுபதி அவர்கள் காப்பாற்றுவாரா, விஜய் சேதுபதி அவர்கள் செய்கின்ற தவறுகள் என்ன அப்படிங்கிறத பற்றிலாம் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். விஜய் சேதுபதி அப்படி என்னங்க தவறு பண்ணிட்டாரு, ஒரு 5 ஸ்டார் சாக்லேட் வாங்கி கொடுத்தது தவறா அப்படின்லாம் ஒரு கேள்வி கேட்பீங்க. 5 ஸ்டார் சாக்லேட் வாங்கி கொடுத்தது தவறு கிடையாது. ஆனால் ஒரு முக்கியமான விஷயம், டாடியா நினைச்சு கேட்குறேன், எனக்கு வந்து ஒரு 5 ஸ்டார் சாக்லேட் அனுப்புங்க அப்படின்போது 9 கேர்ள்ஸுக்கும் அனுப்பிச்சாருன்னு நினைக்கிறேன், சம்திங். ஓகே, அதே போல இன்னும் சில நிகழ்வுகளும் விஜய் சேதுபதி செய்தார். இப்ப சௌந்தர்யாவுடைய அந்த ஃபேஸ் எக்ஸ்பிரஷனுக்கு ஒரு மிக நீண்ட ஒரு விளக்கம் எல்லாரும் கேட்டார். தர்ஷிகா சொன்னாங்க, ஆனந்தி சொன்னாங்க, விஷால் சொன்னாரு, முத்துக்குமரன் சொன்னாரு. அது ஒரு கேவலமான எக்ஸ்பிரஷன் அப்படின்னு சொல்லி அதுக்கான ஒரு தனி இதே போட்டாங்க. நான் அதுதான் கேட்கிறேன், முத்துக்குமரன் அவர்கள் தொடை மீது கை வச்சாங்க அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப கூச்சமா இருந்தது, அருவருப்பா இருந்தது அப்படின்னு சொல்லி முத்துக்குமரன் அவர்கள் விஷால்கிட்ட சொன்னார். விஷால் அதை வந்து ஊர் பூரா அவங்களோட கேரக்டர் சரியில்லை அப்படின்ட்டு அடுத்த நாள் மழையில் அவரோட டான்ஸ் ஆடுறாரு. அப்ப அது என்ன காரணம் சொல்லுங்க? எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் விஷால் பண்றாரு. அவர் கேள்வி கேட்டாரு விஷால, யாரு விஜய் சேதுபதி 2 வாரத்துக்கு முன்னாடி கேள்வி கேட்டாரு. ஆனா உங்க மனசாட்சியே நீங்க மன்னிப்பு கேட்டுங்கன்னாரு. ஏன் அதை வெளிப்படையா உடச்சி விட வேண்டியதுதானே? அதை என்ன கண்டென்ட் வேணுங்கிறதுக்காக சேவ் பண்ணி வைக்கிறீங்களா என்னது அது? அதை ஏன் அப்படியே விட்டுட்டீங்க? இந்த கேள்விகள் எல்லாம் விஜய் சேதுபதி அவர்கள் மீது இருக்கிறது. அதே போல சாச்சனாவுக்கு அவர் வந்து பாசம் காட்டுறாரு ஒரு மாதிரி. அந்த பொண்ணு என்ன பண்ணாலும் கேட்கறது இல்லை. ஒன்றும் இல்லைங்க, விஜய் 2 படி அரிசியை தூக்கி உங்களுக்கு கொடுத்துட்டாங்க, ஆண்களுக்கு கொடுத்தாங்க. அது பெருமையா பேசுறாரு விஜய் சேதுபதி. சூப்பர்மா, நீ வந்து ஆண்களோட இதை காப்பாத்திட்ட. அதே போல பவித்ரா இவங்கெல்லாம் வந்து நீங்க ஆண்களுக்கு ஏதாவது கொடுங்கன்னு கேட்டீங்க, அதெல்லாம் ஓகேங்க. ரூல் பிரேக் பண்றது சரியா தவறா? அது கண்டிக்கணுமா வேண்டாமா? அப்படின்னா இப்போ பெண்கள் வந்து 3000 ரூபா ஜெயிச்சாங்க, ஆண்கள் 8000 ரூபா ஜெயிச்சு எல்லாம் பண்றாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ பெண்கள் 2 நாள் காலி பண்ணிட்டாங்கன்னா 3வது நாள் என்ன பண்ணுவார் பிக் பாஸ்? தேவையான பொருட்களை மட்டும் கொடுப்பேன் அப்படிம்பாரு. பட் அதுவே பிக் பாஸ் தானே டிசைட் பண்ணணும். Sachana யார் அதை டிசைட் பண்றதுக்கு?
இல்லையா? ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை செய்கிறாங்க. அதுக்கு அவங்க சிஸ்டர் வந்து 8 கோடி மக்களோட ஆதரவு சாச்சனாக்கு இருக்குங்கிறாங்க. ஆனால் ஓட்டிங்ல கடைசியில் இருக்காங்க பாவம், எதனால அப்படிங்கிறது தெரியல. பட் இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கும்போது நமக்கு ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு தவறான ஒரு முன்னுதாரணமாக Sachana உள்ள இருக்காங்க. அவங்க பேசுறதெல்லாம் இரிட்டேட்டிங்கா இருக்கு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பார்க்க முடியுது. ஏன் அப்படின்னா எந்த ஒரு இடத்துலையுமே Sachana வந்து ஒரு கேமுக்காக அப்படின்லாம் பண்ணல. தனக்கு வேணும், கத்திரிக்காயெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன், கத்திரிக்காய் எனக்கு உடம்புக்கு ஒத்துக்காது. ஆனா மட்டன் பிரியாணியோட உட்காந்து பிரிஞ்சால் அந்த இது, அது பேர் என்ன கிரேவியோ ஏதோ ஒன்று சொல்லுவாங்கல்ல, அது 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 சாப்பிடுவாங்க. ஏன்னா அது மட்டன் பிரியாணியோட மட்டும்தான் சாப்பிட முடியும் பிரிஞ்சால. மற்ற ஐட்டத்தோட சாப்பிட்டோம்னா அது வந்து ஒரு மாதிரி அரிக்கும், மேலெல்லாம் அரிக்கும் அது. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அவங்க பேசிட்டு இருந்தாங்க. என்னம்மா அது இப்படி பண்றீங்களாம்மா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதாவதுங்க ஒரு பெண், ஒரு பெண் குழந்தை, அவங்க 22 வயசுன்றாங்க, 23 வயசுன்றாங்க, இது என்ன ஏஜுங்கிறதெல்லாம் விட்டுருவோம். ஆனால் ஒரு சின்ன விஷயம் நான் சொல்றேன். நீங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றீங்க, ஒரு முட்டை சாப்பிடுவேன், முட்டை சாப்பிட மாட்டேன் அப்படின்னீங்க. அப்புறம் முட்டையில இருக்கிற மஞ்சள் கருவை மட்டும் சாப்பிடுவேன் நீங்க, வெள்ளை கருவு சாப்பிட மாட்டேன்பீங்க, வேக வச்சா நான் உள்ள இருக்கிறத மட்டும் சாப்பிடுவேங்கிறீங்க. இதெல்லாம் அதுக்கப்புறம் வந்து முட்டை சாப்பிட மாட்டேன்னு சொன்ன Sachana வந்து மட்டன் பிரியாணியே சாப்பிட்டாங்க. கேட்டா எங்க வீட்டுல சாப்பிட மாட்டாங்க, நான் வெளியில சாப்பிடுவேன். ஏங்க அது வெளியில சாப்பிடுவீங்க, வெளியில தாங்க இருக்கீங்க இப்போ, அப்ப அதை சொல்லுங்கிற அவசியமே இல்லையே. ஸோ இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்டை மாத்தி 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 சொல்லி ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணி மக்களையும் குழப்பி தன்னையும் குழப்பி, அதனால மக்களுக்கு Sachana மீதான நம்பிக்கை குறைஞ்சிடுச்சு. Sachana ஒரு காலத்துல நல்ல ஓட்டிங்ல இருந்தாங்க. பட் அதுக்கான காரணம் என்ன? முதல் வாரம் அவங்க மண்டே எவிக்ஷன் அப்போ நம்ம எல்லாரும் வருத்தப்பட்டோம், இல்லைங்க Sachana திரும்ப கூப்பிட்டுறணும் அப்படின்னு சொன்னோம். ஆனா அந்த சாச்சனாவை எங்களால் பார்க்க முடியவில்லை அப்படிங்கிறது தான் இல்லையா? ஸோ அதுதான் வந்து இன்னைக்கு Sachana வெளியேற்றத்துக்கான காரணம். சரி, அதெல்லாம் ஓகேங்க, ஓட்டிங்ல கடைசியில இருக்காங்க. டாடி அனுப்புவாரா இல்ல காப்பாத்திடுவாரா சாச்சனாவை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. என்னங்க இப்படிலாம் கேக்குறீங்க அப்படின்னா, நிஜமாவே விஜய் சேதுபதி அவர்கள் சாச்சனாவை காப்பாற்றுவதற்கான முயற்சிகளை செய்வாருன்னு சோசியல் மீடியால சொல்லிட்டு இருக்காங்க. பட் எனக்கு தெரிஞ்சு அவர் அப்படி பண்ண மாட்டார் அப்படின்னு நான் நம்புறேன், என்னை பொறுத்த வரைக்கும். நம்ம கூட போன வாரம் வெள்ளிக்கிழமை Sachana அந்த திருடி கொடுத்த அரிசியில சாப்பிட்ட பாய்ஸ் வந்து இவங்க சாச்சனாவை பாராட்டுவாரு அப்படின்னு தான் சொன்னோம். ஆமா, பொண்ணு பண்ணா இதையே ஒன்றும் இல்லைங்க, இதையே வந்து சௌந்தர்யாவோ இல்லை வேற யாராவது பண்ணியிருந்தா இந்த ரூலை பிரேக் பண்ணதுக்கு உங்களை என்ன தெரியுமா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி கண்டிப்பா சொல்லுவாரு இல்லையா? அது ஒரு பிரச்சனை இருக்கு. நீங்க ஒன்றும் இல்லைங்க, மண்டே நைட்டு, டியூஸ்டே நைட்டு, இன்னைக்கு நேற்று நைட்டு இல்லைன்னு நினைக்கிறேன், நேற்று நைட்டு நான் பார்க்கல. 2 நாளும் ஒரு நாள் வந்து பிரியாணி ஏதோ பண்ணி சாப்பிட்டாங்க, ரெண்டாவது நாள் தோசைலாம் ஊற்றி சாப்பிட்டாங்க நைட் பசங்க. இதை வந்து ரூல் பிரேக், அதாவது சமையல் கட்டு வந்து இப்போ பெண்கள் பக்கம் இருக்கு, ஆண்கள் வந்து அதுக்கு எதுவும் டாஸ்க் எல்லாம் பண்ணலை. நைட் வந்து உட்காந்து பிரியாணி பண்ணி சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் அதை வந்து பெண்கள்ட்டலாம் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி இங்கே வர்றவங்ககிட்டலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் பிரேக் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து கேட்பாரா விஜய் சேதுபதி? கண்டிப்பா கேட்கணும். அதுதான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஸோ அந்த புரிதல் இல்லாமல் இவர்கள்லாம் விளையாடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் நானுமே சொல்லி கொண்டிருக்கிறேன்.
வேறு சில விஷயங்கள் இருக்கு, ஓட்டிங்கை பார்த்துடலாம். அன்அஃபிஷியல் ஓட்டிங்கில் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். நான் கண்டென்ட்டாக பேசிட்டு இருக்கேன், ஓட்டிங்கை விட்டுட்டேன். ஓகே, முத்துக்குமரன் 25.28%, 68,036 வாக்குகள் வாங்கிட்டு இருக்காரு. சௌந்தர்யா 14.85%, 39,956. கிட்டத்தட்ட ஒரு 10% டிஃபரன்ஸ் இருக்குது முத்துக்குமரனுக்கும் சௌந்தர்யாவுக்குமே. ஸோ இரண்டாம் இடத்துல அவ்வளோ கேப் இருக்கும்போது ஒரு முத்து வந்து வெற்றியாளராக மாறுவதற்கான அனைத்து வாய்ப்புகளும் பிரகாசமாக இருக்குது. வேற எந்த வைல்ட் கார்டு என்ட்ரி கண்டஸ்டன்ஸோ இல்லை யாருக்குமோ வந்து ஒரு பெரிய அளவில் ஓட்டிங் இல்லை அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அதுக்கு அடுத்த லெவலில் சௌந்தர்யா தான் இருக்காங்க. 39,956 வாக்குல ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. விஷால் 10.39%, 27,960 வாக்குகளில் மூன்றாம் இடத்துல இருக்கார். விஷால் வந்து ஒரு காலத்துல நம்பர் 1 ஓட்டிங்ல இருந்தார். காரணம் அவர் மீது நம்பிக்கை ரொம்ப அதிகமா இருந்தது. முத்துக்குமரனோட அதிகமா இருந்தார் முதல் 2 வாரத்துல ஓட்டிங்ல. அது எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல, நான் பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் விஷாலுக்கு ஓட்டுகள் குறைய காரணம் சௌந்தர்யா பத்தி பேசுறது, பின்னாடி பேசுறது, தான் தான் வந்து எல்லாம் தெரிஞ்சவன் அப்படிங்கிற மாதிரி பேசுறது. இது வந்து முத்துவுக்கும் அந்த மாதிரி ஒரு கர்வம் இருக்குங்க. ஆனால் அவர் அந்த அளவுக்கு வெளிப்படையா அதை காட்டிக்கிறது கிடையாது. ஸோ எல்லாரையும் அரவணைச்சு போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து முத்துக்குமரன்ட்ட இருக்கு. ஆனால் விஷாலுக்கு அப்படி இல்லை. ஒரு தலைக்கணம் கொஞ்சம் ஏறி இருக்கு அப்படிங்கிறதுனாலதான் மக்கள் வந்து அவர் பெருசா ஆதரிக்கலைங்கிற மாதிரி தெரியுது. அது அப் டு தெம், அவ்வளவுதான். அதாவது ஒரு வெற்றி தன்னை விட்டு கை நழுவி போகிறது அப்படிங்கிறது அவர் வெளியில வந்தாதான் அவருக்கு தெரியும். ராணுவ நான்காவது இடம் 8.55%, 23,019 வாக்குகள்ல நான்காம் இடத்துல இருக்காரு. ஜாக்குலின் ஐந்தாவது இடம் 8.02%, 21,593 வாக்குகள் ஐந்தாம் இடத்துல இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ராணுவ பின்தங்குவார், ஜாக்குலின் வந்து அந்த டாப் 5க்குள்ள வந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு இருக்குங்க. ஸோ இதன் அடிப்படையில தான் இந்த சில விஷயங்கள் நடக்கிறது, பொறுத்திருந்து பார்ப்போம். அருண் பிரசாத் 7.81%, 21,003 வாக்குகள். அருண் பிரசாத்மே டாப் 5க்குள்ள வரலாம். ஏன்னா அந்த தகுதிகள்லாம் இருக்கு, நிறைய சரியா விளையாடுறாரு. சில இடங்கள்ல தவறுகள் பண்றாரு. பட் அதான் திருத்திட்டு மேலே வருவார் நம்புவோம். பவித்ரா வந்து ஏழாவது இடம் 5.38%, 14,467 வாக்குகள்ல ஏழாம் இடத்தில் இருக்கிறார். ஆனந்தி எட்டாம் இடம் 3.51%, 9,439 வாக்குகள்ல எட்டாம் இடத்துல இருக்காங்க. ரயன் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கார். நான் ரயன் மேல ஒரு பெரிய நம்பிக்கை வச்சிருந்தேன். பட் ஏன் அவருக்கு அப்படி இருக்கு அப்படிங்கிறது தெரியல. 3.43%, 9,226 வாக்குகள் வாங்கியிருக்காரு. 10ஆம் இடம் வர்ஷினி வெங்கட். வர்ஷினி கொஞ்சம் முன்னேறி இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம்னு தெரியல, பட் கொஞ்சம் முன்னேறி இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் பின்னாடி பார்க்கலாம். 3.31%, 8,909 வாக்குகள் வாங்கியிருக்காங்க. 10வது இடம் வர்ஷினி. 11வது இடம் தர்ஷிகா 3.22%, 8,669 வாக்குகள். சிவகுமார் வந்து 12ஆம் இடம் 3.18%, 8,569 வாக்குகள். ஸோ சிவகுமார் வந்து ஏற்கனவே சேவ் ஆயிட்டாரு, அதனால அதை பத்தி பெருசாக யோசிக்க வேண்டாம். Sachana 3.06%, 8,239 வாக்குகள். Sachana மீதான கோபம் என்னன்னா அந்த திமிரா பேசுற விதம்.
ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு சொன்னா அது ரொம்ப ஸ்ட்ராங்கா மணிக்கணக்கா பேசுறது, தன்னை பத்தியே பேசணும் அப்படிங்கிற மாதிரி எல்லா டாபிக்கையும் கொண்டு போறது, இது எல்லாமே வந்து அவங்களுக்கு நெகட்டிவா முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. தான் என்ன பேசணும் அப்படிங்கிறத விட தன்னை பத்தி பேசணும் அப்படிங்கிற மாதிரி மற்றவங்களை தன்னுடைய அந்த அந்த டாபிக்குள்ள வச்சுக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய நெகட்டிவா மாறிடுச்சு சாச்சனாக்கு. ஒன்றும் இல்லை, அதான் சொன்னேன்னா இந்த கத்திரிக்காய் எனக்கு பிடிக்காது, முட்டை பிடிக்காது, முட்டையை வந்து ஸ்கிராம்பிள்டு எக் பிடிக்கும், ஆனால் இது பிடிக்காது. அப்புறம் வேற என்ன சொன்னாங்கல்ல, ஆம்லெட் வேணா சாப்பிடுவேன், ஒயிட் எனக்கு பிடிக்காது, மஞ்சள் கரு மட்டும் தான் சாப்பிடுவேன் வேக வச்ச முட்டையில. இப்படி பல விஷயங்கள். பிரிஞ்சால் பிடிக்காது, மட்டன் பிரியாணி நான் அவ்வளோ பிரிஞ்சால் வச்சு சாப்பிடுவேன். ஸோ இந்த மாதிரி என்ன சொன்னாலும் Sachana அவர்களுக்கான அந்த நெகட்டிவ் வந்து குறையவே கிடையாது. ஸோ அதுதான் அவருக்கு காரணம். அதுபோல் நம்ம 2 நாளாக வர்ஷினிக்கு ஓட்டு கேட்டோம், ஆனந்தி கூட பரவாயில்ல, ஆனால் தர்ஷிகாவும் சாச்சனாவும் போகட்டும் அப்படின்ற மாதிரி ஒரு டார்கெட் பண்ணோம். கிட்டத்தட்ட அது வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஓட்டிங் ரிசல்ட் வருது. பட் அன்அஃபிஷியல் ஓட்டிங் வந்து நம்ம சொல்லிட்டோம். அஃபிஷியல் ஓட்டிங் வந்து ஒரு 12 மணிக்கு வரும், இல்லை 3 மணிக்கு வரும். நான் கண்டிப்பாக அதை திரும்ப ப்ரொமோ 3ல சொல்லலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஓட்டிங் சிஸ்டம் அப்படிங்கிறது வந்து மிகச்சிறப்பான ஒரு விஷயமாகத்தான் பார்க்க முடியுது. இதில் மக்களோட வாக்குகள் வந்து ரொம்ப தெளிவாக போடுறாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஸோ வெற்றி யாருக்கு அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய வாட்ஸ்அப் குழு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், இல்லாட்டி நம்மளோட சேனலோட இதில் இருக்கும், ஹோம் பேஜில் இருக்கும். அதில் வந்து லிங்க் எல்லாம் போட்டிருக்கோம். ஸோ அதில் ஜாயின் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். Thank you all and bye to everyone.